ஜாஃபர் சாதிக்கினுடைய விவகாரம் திரும்ப இப்போ பூதாகரமாக மாறி இருக்கு. இதற்கு பின்னாடி கன்ஃபெஷன் ரிப்போர்ட்லாம் வந்து வெளியில வந்திருக்குது. அதில் பல்வேறு நபர்களுடைய பெயர்கள்லாம் வெளியில வந்திருக்குது. ஜாஃபர் சாதிக் விவகாரத்தில் இந்த வழக்கு அடுத்த கட்டமாக எப்படி நகருது?
இப்போ நீங்கள் கேள்வியிலேயே ஜாஃபர் சாதிக் ஜாஃபர் சாதிக் ஜாஃபர் சாதிக் மட்டும் சொல்லிட்டு இருக்கீங்க. A4 தான் யாரு? ஜாஃபர் சாதிக். இதில் A1 accused யாருன்னா அவர் குற்றவாளியா நிரபராதியாக நம்ம வந்து நம்ம ட்ரையல் நடத்த முடியாது. ஆனால் இதில் பல விஷயங்கள் பேசப்பட வேண்டியிருக்கிறது. இன்னைக்கு ஜாஃபர் சாதிக் ஜாஃபர் சாதிக்னு சொல்லக்கூடியவங்க ஏன் மிச்ச 4 பேர் ஏன் வந்து சொல்லலை? திமுக கவர்மெண்ட் ட்ரக் மாஃபியாவான். குஜராத்தில் டன் கணக்கில் இறங்குது பாருங்க, முத்ரா துறைமுகத்தில் 30,000 கோடி 50,000 கோடின்னு. அது ட்ரக் மாஃபியா இல்லையா? சாதிக்கு வந்து சூடோ ஃபெட்ரைனை வந்து அங்கே கடத்திட்டாரு சாதிக்குடைய கூட்டம், அது வந்து ட்ரக் மாஃபியா. திமுக வந்து எய்டட் பண்ணிச்சு. இந்த கன்ஃபெஷன் ரிப்போர்ட்டு, இந்த வழக்குடைய விசாரணையெல்லாம் பார்க்கும்போது இதுவும் அரசியல் தான். 10ஓட 10 11 அத்தோட இது ஒன்றுங்கிற மாதிரி தான் இருக்கிறது. இதில் மிக முக்கியமாக சொல்ல வேண்டியது, எவ்வளோ கேவலப்படுத்துறாங்க. இதை வைத்துக்கொண்டு அந்த எலெக்ஷன் கேம்பெயினா இதை வச்சு பண்ணாங்கங்க. போதை மருந்தில் தான் வந்து திமுகவும் அந்த இந்தியா கூட்டணி வந்து என்ன பண்றது, அந்த காசை வச்சு பயங்கரமாக செலவு பண்ணி எலெக்ஷன் கேம்பெயின் பண்றாங்கன்னா நீங்க வசை மாறி பொழுதுங்கள அந்த வாய் எங்க போச்சு? அந்த பார்சல் பண்ணி அனுப்புறாங்கல்ல, அவனை நீங்க வந்து பார்ட்டியா சேர்த்து அவனை ரிப்போர்ட்டை சரியா எழுதியிருக்கீங்களா? அதை அவ்வளோ மேட்ரு இருக்கே,
ஆனால் பார்சல் செய்யப்பட்ட நபரை இங்கே சென்னையில் வச்சு கைது செஞ்சதாக வந்து அப்போது NCB லாம் பெரிய அளவில் செய்திகள்லாம் வெளியானுச்சு. NCB தரப்பில் சொல்லப்போது
வழக்கில் எங்கே சேர்த்துருக்காங்க? என்ன பார்சல் ஒரு ஆள் செய்வானா?
இல்லை. இப்போ கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டே வந்து ஒரு முரணாக இருக்கு அப்படின்றீங்களா?
நிறைய முன்னுக்கு பின் இருக்கு, நிறைய நிறைய ஓட்டைகள் இருக்கிறது.
நிறைய ஓட்டைகள் அப்படிங்கிறத தாண்டி இதில் நிறைய கதைகள் எழுதப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிறைய பாருங்களேன். இப்போ உதாரணமா இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் சாதிக்கு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுங்க. சரிங்க, இவர் ஷிப்மெண்ட் பண்ணுறாரு, பேக் பண்ணுறாரு, 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு 3.5 லட்ச ரூபாய்க்கு விற்கிறாரு, ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பிட்டாரு, நியூசிலாந்துக்கு அனுப்பிட்டாரு. இவருக்கு கொடுத்தது இவருக்கு எப்படி வந்துச்சு?
இதற்கு முன்னாடி இருந்த இந்த சந்தேகங்கள், பேசப்பட்ட விஷயம் எல்லாமே வந்து இயக்குனர் அமீரை தொடர்புபடுத்தினது. அவர் வந்து பிஸ்னஸ்ல பார்ட்னராக இருந்திருக்காரு, அல்லது வந்து இவர் ஒரு படத்தினுடைய ப்ரொடியூசராக ஜாஃபர் சாதிக் இருந்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு காரணத்தினால தானே அதை தொடர்புபடுத்தி பேசியிருக்காங்க. இப்போ அதனுடைய பின்னணி அப்படிங்கிறது அமீர் வந்து ஏன் இந்த பின்னணியெல்லாம் பார்க்கலையா, இல்லை அவருக்கு தெரியாதா அப்படின்ற ஒரு அடிப்படையில் அந்த கேள்விகளை எழுப்பியிருக்காங்க.
நேரடியாக அமீரை வந்து கூட்டு வந்து நம்ம சேனலை உட்கார வச்சு இந்த கேள்வி நீங்கள் கேட்க வேண்டும்.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் விசிகாவை சேர்ந்த வழக்கறிஞர் ahamed sahib அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சமீபத்தில் ஜாஃபர் சாதிக்கினுடைய விவகாரம் திரும்ப இப்போ பூதாகரமாக மாறி இருக்கு. ஏன்னா ஜாஃபர் சாதிக்கிற்கு delhi நீதிமன்றம் வந்து கண்டிஷன் பெயில் கொடுத்துருக்குறாங்க.
இதில் வந்து முக்கியமாக பார்க்கப்படுறது NCBயினுடைய அந்த எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்லையும் அவங்களால ப்ரூவ் பண்ண முடியலை அப்படின்றது தான் இதில் பிரதானமாக பார்க்க முடியுது. இதனால் முதற்கட்டமாக அவர் வந்து கண்டிஷன் பில் கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அவர் வெளியில் வரல. ஏன்னா அடுத்த கட்டமாக இடி வந்து டைவர்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதில் இன்றைக்கு வந்து சென்னையில் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் 29ஆம் தேதி வரைக்கும், ஜூலை 29ஆம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல் கொடுக்கப்பட்டிருக்கு ஜாஃபர் சாதிக் அவர்களுக்கு. இந்த இரண்டு வழக்கையும் வந்து ஏன்னா வேரியன்ட் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஒன்று NCB, இன்னொன்று வந்து அமலாக்கத்துறை நடத்திட்டு இருக்க வழக்கு. இப்போ அமலாக்கத்துறையில் இவர் வந்து செக் வைக்கப்பட்டிருக்கிறாரு. இதற்கு பின்னாடி கன்ஃபெஷன் ரிப்போர்ட்லாம் வந்து வெளியில் வந்திருக்குது. அதில் பல்வேறு நபர்களுடைய பெயர்கள்லாம் வெளியில் வந்திருக்குது. ஏன்னா இது தொடர்பாக நீங்கள் விரிவாக பல விஷயங்களை வந்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வழக்கறிஞராக அதை படித்து பார்த்துருப்பீங்க. ஜாஃபர் சாதிக் விவகாரத்தில் இந்த வழக்கு அடுத்த கட்டமாக எப்படி நகருது?
நல்ல மிக முக்கியமான கேள்வி. இப்போ நீங்கள் கேள்வியிலேயே ஜாஃபர் சாதிக் ஜாஃபர் சாதிக் ஜாஃபர் சாதிக் மட்டும் சொல்லிட்டு இருக்கீங்க நீங்கள். ஆக்சுவலாக அந்த வழக்கு இதாக இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 155 பக்கம் உடைய கன்ஃபெஷன் ரிப்போர்ட்டு உடைய பெயில் எல்லாமே. இதில் A1 accused யாருன்னா நீங்கள் பாருங்கள், முகேஷ். இது வரைக்கும் மீடியா சொல்லியிருக்கா முகேஷை பற்றி, அவர் தான் A1 accused இந்த வழக்கில், ஜாஃபர் சாதிக் வழக்கில் முதல் குற்றவாளியே முகேஷ் பியூ தான், அவர் தான். இரண்டாவது குற்றவாளி இது முஜிபுர் ரஹ்மான், அவரையும் இது யாரும் மீடியா பெரிய அளவு எக்ஸ்போஸ் பண்ணலை. A3 மூன்றாவது அசோக் குமார். இந்த பேர்கள் எல்லாம் வந்து இப்போ புதுசாக தெரியும் மக்களுக்கு. ஜாஃபர் சாதிக்கை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஜாஃபர் சாதிக் குற்றவாளியாக நிரப ரெண்டாவது இருக்கட்டும், ஒரு வழக்கை குறித்து சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் யாரை சொல்லுவாங்க? A1 அக்யூஸ்ட்டை சொல்லுவாங்க. சட்டப்படி என்ன சொல்லியிருக்கணும்? முகேஷ் வகைராக்கள் அப்படியே சொல்லியிருக்க வேண்டும். A4 தான் யார்? ஜாஃபர் சாதிக் அவரே சொல்கிறார்கள். A5 வந்து சதானந்தம். இப்படி இந்த 5 பேர் தான் இந்த வழக்கில் குற்றவாளி. இந்த வழக்கு வந்து சுதீர்குமார் சிரோஹின்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் ஜட்ஜில் அங்கே பாட்டியாலா கோர்ட்டில் நியூ delhi யில் நடந்தது. நேற்றைய முன்தினம் அவங்களுக்கு வந்து கண்டிஷன் பெயில் கொடுத்தாங்க. அந்த பெயில் கொடுத்த அடுத்த நிமிஷமே இடி வந்து இன்டர்வியூ ஆகிறாங்க. இன்டர்வியூ பெட்டிஷன் உடனே கொடுத்தாங்க. இல்லை, இது வந்து இடி சம்மந்தமாக விசாரிக்க வேண்டிய கஸ்டடி வேணும் எங்களுக்கு. ஏன்னா ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, மலேசியாக்கெலாம் இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, சப்ளை பண்ணியிருக்காருங்கிற மாதிரி போட்டு நான் அவரை விசாரிக்க வேண்டும், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எங்களுக்கு வந்து கிரவுண்ட் இருக்குது அப்படின்னாங்க.
போதைப்பொருள் சப்ளை பண்ணியிருக்கிறாரு.
உடனடியாக பெயில் கொடுத்த நிலையில் அவங்களுக்கு வந்து திரும்ப இடிக்கு வந்து கஸ்டடி கொடுத்து இன்றைக்கி அந்த சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி இன்றைக்கி ஜூலை 29 வரைக்கும் அவர் கஸ்டடின்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. இந்த பெயிலுடைய மேட்ரு ஏன் வந்தது, அதான் உங்களுடைய முதல் கேள்வி. அங்கே இருக்கக்கூடிய நீதியரசர்கள் வந்து இந்த கேஸை விசாரிக்கும் போது ஒரு 7 பாயிண்ட் எடுக்கிறாங்க, கிரவுண்ட் எடுக்கிறாங்க. முதல் கிரவுண்ட் என்னன்னா, இன்டெலிஜென்ஸ் இன்புட் எப்படி இருந்துச்சு? NCB வந்து ஒரு ஆளை கைது செய்கிறாருன்னா இன்டெலிஜென்ஸ் இன்புட்டை பார்ப்பாங்க. எந்த அடிப்படையில் இவர் குற்றவாளிங்கிறதுக்கு யார் தகவல் தந்தது? ரெண்டாவது சஸ்பீசியஸ் பிஹேவியர் அவருக்கு இருக்கான்னு பார்ப்பாங்க கைது செய்ய முன்னாடியே. அப்போ இவங்களை வாட்ச் பண்ணீங்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின், அந்த கிரவுண்டையும் பார்க்குறாங்க. ப்ரீவியஸ் இன்வால்மெண்ட் இவருக்கு இருக்கா, இந்த ஜாஃபர் சாதிக்கு வந்து இதுக்கு முன்னாடி இது கடத்தின மாதிரி ரிப்போர்ட்டுகளோ இந்த மாதிரியா இருக்காங்கிற இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபிசிக்கல் எவிடன்ஸ் இருக்கா?
ஜாஃபர் சாதிக்கு கையிலும் களவுமாக எத்தனை பிடிபட்டதா ஏதோ வந்து குவான்டிட்டி இருக்கா அப்படின்னு சொல்லி அதை பார்த்துருக்குறாங்க.
பிடிப்பட்டதாக
டிஜிட்டல் எவிடன்சஸ், இவர் அனுப்பின மெயில், இவர் அனுப்பின வாய்ஸ் ரெக்கார்ட்ஸ், இமெயிலில் பரிமாறப்பட்ட தகவல்கள், இவற்றையெல்லாம் கன்சிடர் பண்ணியிருக்கிறாங்க. விட்னஸ், இந்த வழக்கு குறித்த விட்னஸ் ஸ்டேட்மெண்ட் என்ன, இதையும் ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. ஃபரன்சிக் அனாலிசிஸ், ஃபரன்சிக்ஸ் எக்ஸ்போர்ட் இருப்பாங்க, கைரேகை, இந்த மாதிரியான டிஜிட்டல் மீடியாவில் உள்ளது எல்லாத்தையும் பரிசீலனை செஞ்சிருக்கிறாங்க. இன்வெஸ்டிகேஷன் சர்வலைசஸ், அதாவது NCB என்ன பண்ணும்னா இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க, அதில் ரைடு, அது என்ன கேதர் பண்ணப்பட்டது, இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி தான் இந்த 4 மாத பீரியடில் இது நடந்தது. கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதம், பிப்ரவரி மாதத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 4-5 மாதங்களாக இதை கரெக்டாக வந்து நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இன்றைக்கி பெயிலில் விட்டுருக்காங்க. அவர் குற்றவாளியாக நிரபராதியாக நம்ம வந்து நம்ம ட்ரையல் நடத்த முடியாது. ஆனால் இதில் பல விஷயங்கள் பேசப்பட வேண்டியிருக்கிறது. இன்னைக்கு ஜாஃபர் சாதிக்கு ஜாஃபர் சாதிக்குன்னு சொல்லக்கூடியவங்க ஏன் மிச்ச 4 பேர் ஏன் வந்து சொல்லலை? இது ஒரு கேள்வி. அந்த ரிப்போர்ட்டை நீங்கள் பார்த்தீங்கனாலே நீங்கள் பாருங்கள் எப்படி துவங்கும்னு சொன்னால், அவர் ஸ்ரீ ஹர்கேஷ் அவர் தான் இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர், அவர் தான் இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர், அவருக்கு தான் அந்த தகவல் போகிறது. முகேஷும் அசோக் குமாரும் முஜிபுர் ரஹ்மானும், இந்த வழக்குடைய தொடக்கமே முகேஷ், முஜிபுர் ரஹ்மான், அந்த அசோக் 3 பேரும் வந்து அந்த கைலாஸ் பார்க் நியரில், delhi க்கு இதில் இருக்க கைலாஸ் பார்க் பக்கத்தில் நிற்கிறாங்க. அவங்க கையில் வந்து சூடோஃபெட்ரின் வந்து இருக்குது என்று சொல்லித்தான் அவங்களை வந்து கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுறாங்க. அதன் பிறகுதான் இந்த சாதிக்குங்கிற மேட்டரே உள்ள வருது. இப்போ நீங்கள் 155 பக்கம் கன்ஃபெஷன் ரிப்போர்ட்டில் சாதிக்கு அவருடைய ரிப்போர்ட் நம்ம அவருடைய பேசின விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது எந்த மாதிரி பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா, ஜாஃபர் சாதிக்கு வந்து வாலண்டியராக சொன்னார், ஜாஃபர் சாதிக்கு வாலண்டியராக சொன்னாருங்க. வாலண்டியர் சொன்னது இருக்கட்டும், இந்த 5 குற்றவாளிகள் என்று ஃபிக்ஸ் பண்ணப்பட்ட இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் A to A5 வரைக்கும் பல தகவல்களை சொல்லியிருக்கிறாங்களே. இன்வெஸ்டிகேஷனில் வந்து நீங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்ற தகவலை அந்த NCB வெளியே சொல்லிச்சா? நான் திரும்ப திரும்ப நான் சொல்ல வர்றது, நான் சாதிக்கு குற்றவாளி நிறம் நான் சொல்ல வரவில்லை. இன்றைக்கு நாடு முழுதும் பேசப்பட்ட ஒரு இது. அர்ணப் கோஸ்வாமிலாம் வந்து தொண்டை தண்ணி வைத்த கத்தினார். ரிபப்ளிக் டிவி, டைம்ஸ் now பத்திரிகைகளா ட்ரக் மாஃபியா இப்படிலாம் டைட்டில் போட்டாங்க. யார்? Stalin government, DMK government drug மாஃபியாவான். குஜராத்தில் டன் கணக்கில் இறங்குது பாருங்க, முத்ரா துறைமுகத்தில் 30,000 கோடி 50,000 கோடின்னு. அது ட்ரக் மாஃபியா இல்லையா? இந்த சாதிக்கு வந்து சூடோஃபெட்ரைனை வந்து அங்கே கடத்திட்டாரு சாதிக்குடைய கூட்டம், அது வந்து ட்ரக் மாஃபியா, திமுக வந்து எய்டட் பண்ணிச்சு, இப்படி எல்லாம் சுமத்தினீங்களே. அவர் என்ன திமுகவுடைய அயலகணியில் இருந்தார், உடனே கட்சி விட்டு நீக்கினாங்க. அவர் தம்பி கூட எங்கள் கட்சியில் இருந்தார் போல தெரியாது, அவர் பேர் கலீலா சலீமா, அவரையும் நீக்கிய கட்சி விட்டு நீக்கி அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்தார்கள். ஆனால் உள்ளே பார்க்கும்போது ஒன்றுமே இல்லையே பாருங்க. அவந்தா கம்பெனி குடவுன் அந்த பேஸ்மெண்ட் நியூ delhi யில் இருக்கக்கூடிய கைலாஸ் பார்க் இருக்கக்கூடிய அவந்தா கம்பெனி, அந்த அவந்தா கம்பெனி ஓனர் யார்? அந்த ஓனர் பேரை சேர்த்தீங்களா? அவருக்கு லைசன்ஸ் கொடுத்தது யார்? இவங்க தானே கடத்துறாங்க ஆஸ்திரேலியாவுக்கு நியூசிலாந்துக்கும். அப்போ இப்படிப்பட்ட மேட்டர்லாம் இருக்குது. எங்கே NCB கண்டுபிடிச்சிச்சான் ஆஸ்திரேலியாவுக்கு கடத்துறாங்க. ஆஸ்திரேலியாவில் வாங்கினது யார்? ஒரு 2 பேரை போட்டு வச்சிருக்கிறான். ஆஸ்திரேலியாவுக்கு வந்து இந்த சூடோ பெட்ரினா 50 கிலோ கடத்துறாங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவில் ரிசீவ் பண்ணது யார்? ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் நீ தொடர்பு பண்ணுறீங்களா? இப்படி நிறைய மேட்டர்கள் புதைந்து கிடக்கிறது. இந்த கன்ஃபெஷன் ரிப்போர்ட்டு, இந்த வழக்குடைய விசாரணையெல்லாம் பார்க்கும்போது இதுவும் அரசியல் தான். 10ஓட 10 11 அத்தோட இது ஒன்றுங்கிற மாதிரி தான் இருக்கிறது. இதில் மிக முக்கியமாக சொல்ல வேண்டியது அமீர், டைரக்டர் அமீருடைய பாட்டு மிக எசென்சியல் பாட்டு. நீங்கள் அது கேள்வியாக
ஆமாம், டைரக்டர் அமீர், அதே மாதிரி மலேசியாவை சேர்ந்த டத்தோ மாலிக்கு, இவருடைய பெயர்லாம் வந்து திரும்ப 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 பெரிய அளவில் பூதாகரமாக்கப்பட்டுச்சு.
அதானே சொல்கிறேன்,
அவர்கள் சம்மந்தமாக ஏதாவது வழக்குகள்ல இருக்கா? இது
ஒன்றுமே இல்லையே, இந்த இருக்க ஒன்றுமே இல்லையே.
கன்ஃபெஷனில் எதுவுமே இல்லை.
கன்ஃபெஷனில் வந்து அமீர், டைரக்டர் அமீருங்கிற பேர் ஒரு இடத்தில் கூட இல்லை. இன்றைக்கு 155 பக்கம் டாக்குமெண்ட் தரவை நான் படிச்சுட்டேன், வரி வராம நான் படித்திருக்கிறேன். 2 டைம்ஸ் படித்து விட்டேன். இது நெட்டில் வெளியே வந்தது தான். இதில் அவர் சாதிக்கு என்ன சொல்கிறாரு, நான் வந்து முஜீப் ரஹ்மான்கிட்ட சொன்னாராம், அசோக்கிட்ட சொன்னாராம், அது மாதிரி அந்த இன்னொரு A5 அவர்கிட்ட சொன்னாராம், நான் வந்து சினிமாலாம் எடுக்கிறேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிலாம் சொல்கிறான். அந்த இடத்துலயே அமீர் பேர் சொல்லியிருக்கலாமே. என் நண்பர் அமீர்னு ஒரு ஆள் இருக்கார், அவர் தான் நான் காசு கொடுத்துருக்குறேன், அவர் தான் நீங்கள் படம் எடுக்க அப்படின்னு சொல்லலையே. சரி, இந்த ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்காங்க, யார் யாரிடம் வந்து இவர் பேசியிருக்கிறாரு, இது சம்பந்தமாக வந்து அந்த மொபைல் நம்பரோட கொடுத்துருக்காங்க. டேபர் காலம் போட்டு இந்தந்த டேட்டில் இத்தனை இத்தனை மணி நேரம் என்னென்ன வாய்ஸ் கிளிப் இருக்குன்னு டிரான்ஸ்லேஷன் கிளிப் ஸ்கிரிப்டோட போட்டிருக்காங்க. அமீருக்கு ஒரு ஃபோன் பண்ணலையே சார். அதுக்கப்புறம் ஏன் Ameer director Ameer director Ameer director அமீர்னு சொன்னீங்க?
ஒரே ஒரு முறை மட்டும் விசாரணைக்காக அழைக்கப்பட்டார்னு நினைக்கிறேன்.
ஹசானுக்கு அழைக்கப்பட்டார். எப்படி மீடியா ஊடகங்கள் எப்படி கருத்து சொல்லிச்சு, அமீர் வந்து இறைவன் மிகப்பெரியவன் என்கிற அந்த படத்தை எடுக்கிறதே சாதிக்குரிய காசை வச்சு தான். சாதிக்கும் அமீரும் கூட்டாளி, அவங்க பிஸ்னஸில் டைஅப்பாக இருக்கிறாங்க, அமீருக்கு நல்லா தெரியும். ஏன் எல்லாத்தையும் இப்படி தான் இழுத்து விடுவீங்களா? அமீர் குற்றவாளியா நிரபராதியாக நம்ம இங்கே இப்போ கன்செஷன் நம்ம வந்து ட்ரையல் நடத்தலை. இங்கே ஏன் ஒரு தேவையில்லாமல் அமீரை கொண்டு இன்னைக்கு வந்து குற்றவாளி கூட நிறுத்த பார்த்தாங்களே, இப்போ அந்த வாய்கள்லாம் எங்கே போச்சுன்னு கேட்குறேன். டைரக்டர் அமீர் அவர்களை, நமக்கும் டைரக்டர் அமீருக்கு என்ன தொடர்பும் கிடையாது, நமக்கு அவர் வந்து பெரிய பெரிய பழக்க வழக்கம்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு வைங்க. ஆனால் ஒரு நிரபராதி வழக்கில் சம்பந்தம் இல்லாத ஆட்கள்ங்கிறத அப்போ நீங்கள் ஒரு பிரேக்கெட் போடுறீங்களா? ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு வேற மாதிரி பார்வை பார்க்கப்படுதோ என்ற சிந்தனை எனக்கு வருகிறது.
இல்லை, இப்போ அந்த சிந்தனையை நீங்கள் பார்க்குறீங்களா? இது ஒரு சமூகத்தை வந்து அங்கே குற்றப்பரம்பரையாக்க முயற்சி பண்ணுறாங்கன்ற மாதிரி.
அப்படிதாங்க வந்துச்சு. கீழே கமெண்ட் எழுதுனாங்க பாருங்க, அண்ணாமலை வார் ரூம் எப்படி கமெண்ட் பாகிஸ்தானுக்கு போன்னு எழுதுனான். சாதிக்குங்கிற வந்து ஒரு போதை மருந்து கடத்து சூடா பெற்றினா மெத்த பெட்டாமின்லாம் சொன்னாங்க.
மெத்தப்பட்ட சூடோபெட்ரின்.
அது ஒரு வாயிலே நுழைய மாட்டிருக்குது. அப்போ அதுக்கும் இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்கள் பாகிஸ்தான் போகிறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? எவ்வளோ எவ்வளோ கேவலப்படுத்துகிறாங்க. இதை வைத்துக்கொண்டு அந்த எலெக்ஷன் கேம்பெயினாக இதை வச்சு பண்ணாங்கங்க. போதை மருந்தில் தான் வந்து திமுகவும் அந்த இந்தியா கூட்டணி வந்து என்ன பண்ணுறது, அந்த காசை வச்சு பயங்கரமாக செலவு பண்ணி எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணுறாங்கன்னா நீங்கள் வசை மாறி பொழுதுங்களே, அந்த வாய் எங்கே போச்சு?
டைரக்டர் அமீரை வந்து டார்கெட் பண்ணி பேசுனீங்களா? இன்றைக்கி கன்ஃபெஷன் ரிப்போர்ட்டில் ஒன்றுமே இல்லையேங்க. மொபைல் ஃபோனை கொடுத்தது மேட்ரு வருகிறது. ஒரு கிலோவுக்கு எவ்வளோ, என்ன எப்படி பண்ணா, பார்சல் பண்ணப்பட்டவங்க பேரை கொண்டு வரலையே நீங்கள். இந்த பார்சல் பண்ணி அனுப்புகிறாங்கல்ல, அவனை நீங்கள் வந்து பார்ட்டியாக சேர்த்து அவனை ரிப்போர்ட்டை சரியாக எழுதியிருக்கீங்களா? அதை அவ்வளோ மேட்ரு இருக்கே.
ஆனால் பார்சல் செய்யப்பட்ட நபரை இங்கே சென்னையில் வச்சு கைது செஞ்சதாக வந்து அப்போது NCBலாம் பெரிய அளவில் செய்திகள்லாம் வெளியானுச்சு, NCB தரப்பில் சொல்லப்பட்டுச்சுல.
வழக்கில் எங்கே சேர்த்துருக்காங்க? என்ன பார்சல் ஒரு ஆள் செய்வானா? ஒரு 10 பேர் இருந்தாங்க பார்சல் செய்ய முடியும். 40 கண்டெய்னர் அனுப்புனான்னு சொல்கிறீங்க. பார்சல் பண்ணப்பட்டது யார்? யார் வந்து அதை கொண்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணா, யார் கணக்கு எழுதுனா? அதுக்கு ஒரு யாருமே பார்ட்டியை நீங்கள் சேர்க்கலை. அதில் வந்து நீங்கள் அந்த ரிப்போர்ட்டில் கூட வந்து நீங்கள் ஸ்டேட் பண்ண கூட இன்க்ளூட் பண்ணலை. எத்தனை மணிக்கு நீங்கள் பார்சல் பண்ணுவீங்க, யார் ரிசீவ் பண்ணுவா, உங்களுக்கு எவ்வளோ ஒரு பார்சலுக்கு வந்து எவ்வளோ காசு, இதெல்லாம் பண்ணணுமா வேண்டாமா? அப்போ அந்த அளவுக்கு தான் போக ரிப்போர்ட்டாக இருக்குது. அவந்தா கம்பெனி அதாவது இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, 50,000 from the Avantha company's bank account using ATM on multiple occasion. Avantha கம்பெனியுடைய பேங்க் அக்கௌண்ட்டுடைய அதை போட்டு என்ன செஞ்சிருக்காங்க, எடுத்துருக்காங்க. யாருக்கு? இந்த எம்ப்ளாய்க்கு சேலரிக்கு. அப்போ எம்ப்ளாய்க்கு சேலரி எடுத்திருக்கீங்க இல்லையா? இந்த 50,000 ரூபாய் யாருக்கெல்லாம் கொடுத்தீங்க நீங்கள்? இந்த எம்ப்ளாயிலாம் யார்? அப்புறம் தே ஆஃபர்ட், இந்த 3 பேரும் they offered Ashok Kumar huge money for opening company and sending pseudoephedrine to the foreign countries. Ashok குமாருக்கு பெரிய ஹியூஜ் அமௌண்ட் கொடுத்துட்டாங்க எழுதியிருக்காங்க. இப்போ நான் கூட கம்பெனி வந்து நான் நினச்சேன் ஒரு 200 கோடி 300 கோடி இருக்கும் போல தெரியும் நினச்சேன்.
வெளிநாட்டுக்கு இந்த சூடப்பட்ட அனுப்புறதுக்காக.
அடுத்த லைன்லேயே அசோக் குமார் சொல்கிறார், முகேஷும் முஜீபுர் ரஹ்மானும் எனக்கு 15,000 தந்தாங்கன்னு எழுதியிருக்காங்க. ஒரு 15,000 வச்சு கம்பெனி ஆரம்பிக்க முடியுமா? போய் நீங்கள் வந்து புகாரி ஹோட்டலில் பிரியாணி சாப்பிட்டு வரலாம் ஒரு 10 பேர் போனானே. அப்போ இப்படி முன்னுக்கு பின் முரணான தகவலாம் இருக்குது. நான் இதை சொல்கிறேன் என்னென்னா, நான் வக்காலத்து வாங்குறேன்.
இல்லை, இப்போ கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டே வந்து ஒரு முரணாக இருக்கு அப்படின்றீங்களா?
நிறைய முன்னுக்கு பின் முரணாக இருக்குது, நிறைய நிறைய ஓட்டைகள் இருக்கிறது.
நிறைய ஓட்டைகள் அப்படிங்கிறத தாண்டி இதுல நிறைய கதைகள் எழுதப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிறைய பாருங்களேன். இப்போ உதாரணமாக இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் சாதிக்கு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுங்க. நான் வந்து சென்னையில் பெர்மனன்ட் நவாஸ் ஷரீஃப் என்பவர், அவர் ஆஸ்திரேலியாவுடைய பெர்மனண்ட் ரெசிடென்ஸ் தான். அவருக்கு நான் 2 ஷிப்மெண்ட்டு அனுப்புனேன், 50 கிலோ சூடா பெட்ரோல் இருந்துச்சு, அவர் ரிசீவ் பண்ணார் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சாதிக்கு வழியே சொன்னதாக எழுதியிருக்காங்க. சரியா? இப்போ சாதிக்கு தான் வெளியே வரணும். வெளியே வந்து மக்களை சந்தித்து ப்ரெஸ்ஸை சந்தித்து நடந்தது என்ன என்று சொல்ல வேண்டும். ஏன்னா இங்கே வாலண்டரிலி செட்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவரா சொன்னாருன்னு.
ஏன்னா தாமாக முன் வந்து சொன்னார்ன்றது
ஆனால் சாதிக்கை எப்படி பிடிச்ச ஃபோட்டோ ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்களா? இங்கே ஒரு போலீஸ் இருப்பார், இங்கே ஒரு NCB ஆஃபீஸர் இருப்பார். 2 பேரும் கைதாங்களாக கூட்டிகிட்டு வருவாங்க, முகத்தை மூடிட்டு வருவாங்க.
முகத்தை மூடி கொண்டு வருவாங்க.
அவங்க கால் நடக்க முடியாமல் வருவார், அவ்வளோ டயர்டாக நடந்து வருவார். அப்போ நம்ம அதை பார்த்தோம். வாலண்டரிலி சொல்றதுக்கு ஏன் நீங்கள் வந்து அவரை வந்து அடித்து துன்பத்தலையாங்கிற கேள்வி வருது. அப்போ அவர் தான் சொல்ல வேண்டும். அவர் குற்றவாளியா நிரபராதியாங்கிற கோர்ட்டு சொல்லட்டும், நடந்தது என்னங்கிற அவர் தான் சொல்லணும்.
இன்னைக்கு அமீரை போட்டு தொலைச்சாங்கல்ல டைரக்டர் அமீரா, டைரக்டர் அமீருக்கும் சம்பந்தம் உண்டு அல்லது சம்பந்தம் இல்லைன்னு சொல்றது யாரு? அவர் சொல்ல வேண்டியதானே. அமீர் வந்து வெளியே சொல்லிட்டாரு. இப்போ இன்னைக்கு டைரக்டர் அமீர் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச முகமாக இருக்கு சொல்லிவிட்டாரு. நாளைக்கு வந்து உங்களுக்கும் இருக்குது, ஐ தமிழுடைய கிளியருக்கும் இந்த தொடர்பு இருக்குன்னு எவ்வளோ சொல்றான்னு வைங்க, இப்போ உங்களுக்கு சம்பளம் வருமா? இந்த விஷயத்தை நம்ம வந்து இப்போ எடுத்து பேசுகிறோம். கன்ஃபர்ன்ஸ் ரிப்போர்ட் எடுத்து கையில வச்சு பேசுகிற ahamed sahib தொடர்பு இருக்குன்னு எவனோ போடுவான் பெட்டிஷன், அப்போ என்னையும் விசாரிப்பாங்களா என்ற கேள்வி வருதா இல்லையா? அப்போ தெளிவுபடுத்த வேண்டிய யார் இருக்குது? அந்த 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 அவனுக்கு தான் இருக்குது, அந்த ஆளுக்கு தான் இருக்குது. இப்போ சாதிக்கு அவர் யாருன்னு நமக்கு தெரியல, எந்த ஊரும் நமக்கு தெரியலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சாமி ஸ்டோர் அவரே சொல்கிறாரு, disclose that the Sami store, Sakthi enterprises, Avantha company and Idea Grow International were open on his direction by persons arranged by him. 4 company open பண்ணியிருக்காங்க. Sakthi enterprises, Avantha company, Idea Grow International, அப்புறம் வந்து சாமி ஸ்டோர். இந்த 4 பேர் ஓப்பன் பண்ணாங்கல்ல, அவர் சொல்லியிருக்காருல்ல பார்ட்டியை சேர்த்தில அவங்கள லைசன்ஸ் இருக்கலாம்ல, லைசன்ஸ் ஹோல்டரு அவர் ஏன் நீங்கள் பார்ட்டியாக சேர்க்கல அந்த கம்பெனி ஆட்கள்ல? அப்போ நிறைய சந்தேகம் வருதா இல்லையா? அப்போ நீங்கள் கன்ஃபர்சன் ரிப்போர்ட்டில் சேர்த்ததுல குப்பையாக இருக்கிறது. அப்புறம் வந்து இவர்கிட்ட கேட்டு கஷ்டப்பட்டு பிடிங்கிருப்பார்ல தகவல் என்ன தெரியுமா? Jafar Sadiq gave his 2 phones he was carrying to the investigation officer for the investigation. என்னம்மா அவர் கமிஷன் தான் பண்ணியிருக்காராம். இல்லிசிட் டிராஃபிக்கிங்கிலும் export of pseudoephedrine out of இந்தியாவுக்கு வந்து கமிஷன் பெற்றிருக்காரு. எப்பா இது வரைக்கும் அவர் தான் ஓனரு, அவர் தான் டான்னு சொல்லிட்டு இங்கே கமிஷன் பெற்றிருக்கான்னு சொல்லி எழுதியிருக்கீங்க.
ஜாஃபர் சாதிக் பெற்றிருக்காரு.
ஆமாம், he admitted his involvement in the commission of the offence and என்ன நீ சொல்ல வர்ற நீ இது ஒருத்தர் இல்லையா? அதுக்கப்புறம் வாங்கி விற்றுருப்பார், 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கி 3.5 லட்சம் விற்றுருப்பேன். அப்போ இவர் கமிஷன் ஏஜெண்டாக இருந்திருக்காரு. இதெல்லாம் இருக்கட்டுங்க. சூடோ ஃபெட்ரினை இவருக்கு கொடுத்தது யாரு? தகவல் இல்லையேங்க. சரிங்க, இவர் ஷிப்மெண்ட் பண்ணுறாரு, பேக் பண்ணுறாரு, 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு 3.5 லட்ச ரூபாய்க்கு விற்கிறாரு, ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பிட்டார், நியூசிலாந்து அனுப்பிட்டார். இவருக்கு கொடுத்தது இவருக்கு எப்படி வந்துச்சு? லேப் வச்சிருக்காரா? இவர் தயாரிச்சாரா? வேற யாருக்கும் கொடுத்தாங்களா? அந்த ஆள் யாரு?
அந்த தகவல் எதுவுமே இல்லை கொடுத்தது.
இல்லையே. இதுதான் அந்த அவருடைய வழக்கு. இது நிறைய இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படையில் தான் இந்த கிரவுண்ட் இல்லைன்னு சொல்லி அவரை விட்டுருக்கிறார்கள். விட்ட உடனே இடி நீ பயங்கரமாக வந்து என்ன சம்பாதிச்சிருக்க, மணி லாண்ட்ரி பண்ணியிருக்க.
மணி லாண்டரிங் பண்ணியிருக்கிறாரு,
இப்போ வந்து மேஜிஸ்ட்ரேட் பேட்டியலா ஹவுஸ் மேஜிஸ்ட்ரேட்டில் வந்து போலீஸ் NCB custody 7 நாள் கஸ்டடி எடுத்தாங்களாம். யாரா? இவரா ஜாஃபர் சாதிக்க 7 நாள் கஸ்டடி எடுத்திருக்காங்க. அவர் தான் வாலண்டியர் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டாரே, திரும்ப கஸ்டடி எடுக்கிறீங்க, கஸ்டடி எடுத்து இதெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கிறோம் அப்படின்னு நிறைய இமெயில் ஐடிகள்லாம் போட்டு பண்ணியிருக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், நிறைய இப்படி போயிட்டு இருக்கு. கடைசியாக நான் சொல்லிடுவோம் ஒன்னே ஒன்று. இது என்னன்னா, இந்த பாருங்க, இதான் பெரிய தமாசு. இதை முக்கியமாக நீங்கள் கேட்ட கேள்வி இதில் தான் வருது. New Zealand citizen Jamal Mohammed Haris இவர் கொடுத்தாராம். நியூசிலாந்து சிட்டிசன் தானே ஜமால் முகமது ஹாரிஸ் தானே, நியூசிலாந்துடைய எம்பசி தொடர்பு கொள்ளுங்க, இந்த ஜமால் முகமது ஹாரிஸ் யாருன்னு கேளுங்க, அவனை கொண்டு வாங்க வெளியிருங்க, இன்டர்போல பண்ணுங்க. அந்த ஆக்ஷன் எதாவது பண்ணாங்களா? இல்லை. அது மாதிரி தாரிக் அகமது இக்ரம் ஹக்கீம் ரெண்டு பேரும் அதிராம்பட்டினக்காரங்க, தஞ்சாவூர்காரங்க. பட் அவர் ஆஸ்திரேலியாவுடைய பெர்மனன்ட் ரெசிடென்ஸு. தஞ்சாவூருக்கு அதிராம்பட்டினம் நீ போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், போய் என்கொயரி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உடனே தஞ்சாவூர்காரங்க அதிராம்பட்டினக்காரங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உடனே கமெண்ட் எல்லாம் எழுதுங்க வந்து. இப்போ சொல்கிற ஆட்கள்லாம் என்ன இருக்குன்னா ஒரு சமூகத்தை சார்ந்த பேர்களாக இருக்குது. ஆஸ்திரேலியா இருக்கிறான், நியூசிலாந்தில் இருக்காங்கிறாங்க.
இல்லை, இப்போ இந்த பெயர்லாம் எதுக்காக குறிப்பிடுறாங்க?
என்னன்னா இவர் வந்து 50 கிலோ சூடோ பெற்றினா நான் இவனுக்குலாம் அனுப்புறேன்னு சொன்னாராம். இவர் சொன்னாரா இல்லையா? இவருக்கு அது வந்து ஜமால் முகமது தெரியுமா நியூசிலாந்துக்காரரு? அது எப்படி சும்மா வாங்கலை. Harris New Zealand tours and travels இந்த கம்பெனிக்கு போயிருக்குது. ஈஸியாக மடக்கிடலாமே, அவங்க கம்பெனி வச்சுருக்கான், தலைவரமாக முடியாது. அங்கே நியூசிலாந்துக்கு எம்பசிக்கு சொல்லி நம்ம நட்பு நாடு தானே, ஒரு மடக்கு மடக்கி இல்லாமல் அத்தனை அவனை கொண்டு வந்து இங்கே பேச வச்சா விஷயம் முடிஞ்சு போச்சே. சாதிக்கும் எத்தனை கோடி ரூபாய்க்கு சம்பாதிக்கும் தெரிஞ்சு போகும். அதே மாதிரி இப்படி தான் இப்படி போய் கொண்டிருக்குன்னு வைங்களேன். இதெல்லாம் பார்த்து விட்டு தான் இது வந்து அவர் கையில் எந்த விதமான குவான்டிட்டியும் பிடிபடலை அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து விசாரணையில் ஒரு பெயில் கொடுத்துருக்குறாங்க. இனி வந்து ட்ரையலில் வந்து அவர் குற்றவாளியாக நிரபராதிலாம் இருக்கட்டும். இப்போ நம்ம கேட்குற கேள்வி, இந்த ஒரு சாதிக்குடைய அந்த விவகாரத்தை வைத்துக்கொண்டு என்னமோ திமுக தான் வந்து அந்த சூடோ ஃபேக்டரியுடைய ஃபேக்டரியை காய்ச்சி விற்கிற மாதிரியும், இந்த கள்ளச்சாரா மேட்ரு சொன்னாங்க இல்லையா, இந்த நம்ம எந்த ஊர் அது, அந்த கள்ளக்குறிச்சியில் ஸ்டாலின் ஃபேமிலி தான் அங்கே போய் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிற மாதிரி பில்டப் பண்ணி பேசின வாய்கள் தான் அன்னைக்கு இப்படி பேசுச்சு. திமுக தான் இவர்கள், இவன் வித்த காசுல தான் திமுகவே இயங்கிட்டு இருக்கு. பார்த்தீங்களா, ஸ்டாலினோட நின்று ஃபோட்டோ போடுறாரு, இந்த இதில் தான் வந்து உதயநிதி ஸ்டாலின் படம் எடுக்கிறாரு, இப்படியெல்லாம் பேசுனீங்களா. இப்போ அவங்க வந்து குறைந்தபட்சம் சாதிக்கு வந்து பெயிலில் வெளியிட்டிருக்காரு. இந்த பெயிலுடைய வாசகம் இத்தனை விஷயங்களை பார்த்துருக்குறாங்க. இவர் கையில் குவான்டிட்டி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவரை உள்ளே வைக்கிறதுக்கு முகாந்திரம் இல்லைங்கிற வாசகம் இருக்குது. சொல்லணுமா வேணாமா? சொல்லலையே. அண்ணாமலைஜி எங்கே போனார்? எடப்பாடியார் எங்கே போனார்? ஒன்றும் இல்லை. சரி, அவர் சாதிக்க விடுங்க, சாதிக்காத வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கார், இந்த குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறார். நம்ம மனசாட்சிப்படி சொல்லுவோமே, இதில் வந்து சம்திங் ஏதாவது நடந்திருக்கிறது. இது 90% தப்புன்னு வச்சுக்கிறோம், ஒரு 10% சரியாக இருக்கும்ல. அப்போ இவரும் இந்த இந்த தொழிலில் இருக்கிறாருன்னு தான் நமக்கு புரிகிறது. அது கோர்ட்டு நிர்மாணிக்கட்டும். அமீர் அண்ணா அமீர் என்ன செஞ்சார் டைரக்டர்?
இதில் வந்து ஏதாவது இன்வால்வ் ஆகியிருக்காரா? என்ன பாடுபடுத்துனீங்க? அப்போ இதுதான் நம்ம நிற்க வேண்டியிருக்கு. அப்போ அமீர் போன்றவர்கள் இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் தமிழர்களுக்கான உரிமை குரல் கொடுக்குறதுல, குறிப்பாக பாசிசத்தை வந்து எதிர்த்து குரல் கொடுக்குறதுல, பச்சையாக மோடி அமித்ஷா மோகன் பகவத்தை எதிர்க்கிறதுல முன் வரிசையில் நிற்கிறாரு, தமிழ் தேசியம் பேசுகிறாரு. அதனால இந்த மாதிரி இண்டிவிஜுவல்ஸ்லாம் டார்கெட் பண்ணப்பட்டார்களோ என்று நமக்கு என்ன தோணுது? அட்லீஸ்ட் சொல்லணுமா இல்லையா? ஆமாங்க, அன்னைக்கு அமீர் கொதிச்சு கொதிச்சு எழுந்தாரு, நம்மெல்லாம் கண்டுக்கிறாம விட்டுட்டோம், இப்போ வந்து அமீர் நிரபராதிங்கிற மாதிரி இதில் வருது. இதில் அவர் சொல்லவே இல்லையேங்க. இந்த இவ்வளோ ஸ்டேட்மெண்ட்ல அமீருங்கிற வார்த்தை இல்லையேங்க.
இல்லை, இப்போ இல்லை, இதற்கு முன்னாடி இருந்த இந்த சந்தேகங்கள், பேசப்பட்ட விஷயம் எல்லாமே வந்து இயக்குனர் அமீரை தொடர்புபடுத்தினது அவர் வந்து பிஸ்னஸில் பார்ட்னராக இருந்திருக்காரு, அல்லது வந்து இவர் ஒரு படத்தினுடைய ப்ரொடியூசராக ஜாஃபர் சாதிக் இருந்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு காரணத்தினால தானே அதை தொடர்புபடுத்தி பேசியிருக்கிறாங்க. இப்போ அதனுடைய பின்னணி அப்படிங்கிறது அமீர் வந்து ஏன் இந்த பின்னணியெல்லாம் பார்க்கலையா, இல்லை அவருக்கு தெரியாதா அப்படின்ற ஒரு அடிப்படையில் அந்த கேள்விகளை எழுப்பி
நேரடியாக அமீரை வந்து கூட்டு வந்து இதே தொலைக்க நம்ம சேனலை உட்கார வச்சு இந்த கேள்வி நீங்கள் கேட்க வேணும். ஏன்னா அவர் தெளிவாக விட்டுட்டார். எப்பா நான் வந்து டைரக்டரு, நான் படம் எடுக்கிறேன், கண்ட குப்பை பயிலும் என்ன செய்வாங்க, காசு ஓதி உரசி வச்சு பார்த்துட்டு இருக்க முடியாது. நீ ஒயிட் மணியை தர்றியா, நீ எப்படி சம்பாதிச்சா, நீ ஐடி கட்டுறியா, நான் கேட்க முடியாது. எனக்கு ஒரு கோடியாக பணம் தேவையா, நீ தர்றியா, போட்டு லாபம் கொடுப்பேன், இதை நான் பார்க்க முடியும். இனி நீ உஷாராக இருப்பேன். சாதிக்கு எப்படி பணம் எனக்கு தெரியாது எனக்கு. ஆனால் சாதிக்கு வந்து ஹோட்டல் வச்சாரா? ஆமாம் வைத்தார், வந்திருக்காரு. அந்த குறைஞ்ச அளவு பழக்கம் தான். அப்படிதானுங்க பொலிட்டிக்கலில் இப்போ திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகான்னு இருக்கிறது எல்லாம் அப்படியே அப்புறமா பத்திரமாட்டு தங்கங்களாக பரிசுத்தவாங்களா நீங்கள் உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியுமா? ஸ்டாலின் பார்த்துட்டு இருக்க முடியுமா? நடவடிக்கை தான் எடுக்க முடியும். ஒரு குற்றச்சாட்டு நடவடிக்கை தான் எடுக்க முடியும். கொலகாரம் இருப்பான், கொள்ளடிக்கிறவன் இருப்பான், அரசியல் தான் அப்படியே வந்து விடும் தானே. அதே மாதிரி தான் அந்த சாதிக்கு இந்த மாதிரியான சூடோஃபெட்ரின் வந்து இருக்குது. அது என்ன சனின்னு தெரியல. அது முதல்ல போதை மருந்தா என்ன நமக்கு இன்னுமே விளங்க மாட்டேங்குது. அதை வந்து ஒரு ஏதோ ஒரு சேர்த்து மிக்ஸ் பண்ணால் போதையாக வரி வருமா? புரியுதா உங்களுக்கு?
அதாவது ஒரு formula, one of the formula அது
நான் என்ன ஃபார்முலா உங்களுக்கு தான் தெரியுது எல்லாமே.
இல்லை பேச்சுவாக்கில்
என்ன இல்லை இல்லை பேச வருதா? சரி. ஏன்னா நான் வந்து போதையவே இறக்குற மாதிரி இருக்கேன் முத்ரா துறைமுகத்தில். முத்ரா துறைமுகத்தில் போதையே இறங்குத, ஏதாவது ஃபார்முலா போட்டு மிக்ஸ் பண்ணி ஏதோ செய்யணும் போல தெரியுது.
குஜராத்தில் சொல்றீங்க.
குஜராத்தில் உள்ள அதானி போட்டு இறங்குதுல, அப்போ யாருடைய அண்ணன் கண்ட்ரோல் தானே? குஜராத்துங்கிற ஸ்டேட்டு தானே டோரை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கு. 13,000 கோடிங்கிறான், 18,000 கோடி சரக்கு வந்து இறங்குதுங்கிறான், ஹெராயின் சொல்கிறாங்க. அப்போ டைரக்ட் போதையை விட்டுறீங்க, யானை வந்து போதை விட்டுறீங்க, எறும்பு பிடிச்சி கழுத்தை நிற்கிறீங்க. அக்கா எறும்பை உடன்னு சொல்ல வரல. அதாவது அது குற்றம்ங்கிறது வந்து போதை என்பது வந்து 1 கிலோ வச்சா தான் போதை, 1 கிராம் இல்லை, எல்லாம் போதை தான். அப்போ நீங்கள் ஒரு தெளிவான பாதையை கொண்டாங்க. ஒரு இடத்துல கஞ்சா வந்து போதைங்கிறீங்க. என் அண்ணன் எடப்பாடியார் கஞ்சா இல்லை, அது மூலிகை மருந்துன்ட்டாப்ல, கரை புரண்டு ஓடிட்டு இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட பாலிசி நம்ம சரி, சட்டமே சரியில்லை தானே.
ஒரு இடத்துல மது இப்போ தடையங்கிறீங்க, ஒரு இடத்துல மதுவை வந்து கவர்மெண்ட்டே காய்ச்சி வித்துட்டு இருக்குது. அப்போ நம்ம முழு மதுவிலக்கை நோக்கி சட்டம் போகணுமா இல்லையா? அப்போ நம்ம சட்டத்தை ஃபுல்லாக ஓட்டையை வச்சு திறந்து வச்சுட்டு அவன் அப்படி செய்யணும்னா இப்படி தான் நடக்கும். ஜாஃபர் சாதிக்கா பழி வாங்கணுமா? சமூகத்தையே குற்றவாளியாக நிப்பாட்டு, அவன் கட்சியை கொண்டு குற்றவாளி கொண்டு நிப்பாட்டு, அவர் அரசியல் தலைவரை கொண்டு நினைச்சு குற்றவாளின்னு சொல்லி, இதான் நடந்திருக்கிறது. பார்க்கலாம் போக போக எப்படி போகுதுன்னு.
நிச்சயமாக இந்த ஜாஃபர் சாதிக் வழக்கு தொடர்பாக பல்வேறு விஷயங்களை வந்து ரொம்ப விரிவாக எங்களிடம் பகிர்ந்து கொண்டீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றி.